வணக்கம் நண்பர்களே, காரா சேவு வந்து எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வெள்ளை கலர் காரா சேவுங்க சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து இதில் வந்து சேர்க்கறது வந்து ஜீரகம், பெருங்காயத்தூள், இதுதான் நம்ம வந்து இதில் சேர்க்குறோம். வேறு எதுவுமே நம்ம வந்து சேர்க்கலை. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு அப்புறமேட்டு வந்து கடையில் வந்து நீங்கள் வாங்கியே சாப்பிட மாட்டீங்க, நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றீங்க. ரொம்ப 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 ஈஸியான சிம்பிளான ஒரு மெத்தடு தான். வீடியோ வந்து தள்ளி விட்றாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். மாவு வந்து 5.5 கிலோ போடுறாங்க. 2.5 கிலோ வந்து கடலை மாவு, 3 கிலோ வந்து அரிசி மாவு. நீங்கள் வந்து 3.5 கிலோ கூட அரிசி மாவு எடுத்துக்கலாம், 2 கிலோ கூட கடலை மாவு எடுத்துக்கலாம். ஜீரகம் 50 கிராமு, பெருங்காயத்தூள் வந்து 1/4 டீஸ்பூனு. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேருங்க. அவங்க வந்து 3-4 மக்கு வந்து ஊற்றிக்குவாங்க, அவங்களுக்கு அளவு தெரியும். நீங்கள் வீட்டில் செய்ய பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு பிசைங்க. அப்போ தான் வந்து காரா சேவு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 1க்கு 2 தடவை நீங்கள் வந்து இந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு நீங்கள் செய்யுங்க. ரொம்ப அவசரம்லாம் கிடையாது. காரா சேவு அந்தளவுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். புது எண்ணெயில் செய்யுங்க. வீட்டில் ஏற்கனவே எண்ணெயை வந்து செஞ்சுட்டு வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த எண்ணெயில் செய்யாதீங்க. புது எண்ணெயில் செஞ்சிங்கன்னா தான் இந்த காரா சேவு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரீஃபண்ட் ஆயிலில் செய்யாதீங்க, பாம் ஆயிலில் செய்யுங்க. ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்லாம். ரீஃபண்ட் ஆயிலில் செஞ்சிங்கன்னா ஒரு வாரம் தான் வரும், சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட் இருக்காது. இப்போ மாவு வந்து எப்படி பிசைகிறாங்க பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்தமாரியே பிசைங்க. அப்போ தான் வந்து நீங்கள் வந்து முறுக்கச்சியில் தான், நம்ம வீட்டுங்கள்லாம் முறுக்கச்சி தான் வச்சுருப்போம். கம்பெனிலாம் வந்து இதுக்குன்னு தனியாக அச்சு வச்சுருப்பாங்க. வானல் மேலே வச்சு தேய்ச்சி விடுவாங்க கையால். அந்த வேலை வந்து எல்லாருமே செய்ய முடியாது. அதில் வந்து பழகுனவங்க மட்டும்தான் செய்வாங்க. இப்போ மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு பிசைங்க. அவங்க எப்படி பிசைகிறாங்களோ அந்த மாரி வந்து நீங்களும் மாவு பிசைங்க. அப்போ தான் வந்து இந்த காரா சேவு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ மாவு எப்படி பிசைஞ்சு எடுத்துட்டாங்க பாருங்கள். இந்த மாரி இருக்கணும் மாவு. நீங்கள் மாவு பிசைகிறதுல தான் வந்து கவனம் இருக்கணும். நீங்கள் வந்து காரா சேவு வந்து எண்ணெயில் புழிஞ்சு விட பார்த்து எப்படி புழிஞ்சு விட்டாலும் நம்மளுக்கு வந்து காரா சேவு ஒரு 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ வானல் மேலே வந்து இந்த அச்சியை வச்சு கையால் தேய்ச்சி விடணும். இந்த வேலை வந்து எல்லாருமே செய்ய மாட்டாங்க. இதில் உள்ள மாஸ்டர் மட்டும் தான் செய்வாங்க. இந்த வேலை தெரிஞ்சவங்க ஒண்டி தான் செய்வாங்க, எல்லாருமே செய்ய முடியாது. ஏன்னா கொஞ்சம் ஏமாந்த கை வந்து எண்ணெய் சட்டிக்குள்ளார போயிடும், கை வந்து வெந்து போயிடும். அதனால் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி விடுவாங்க. அப்போ வந்து காரா சேவு உளுந்துடும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்தமாரி அச்சுலாம் வந்து உங்களுக்கு வேணும்னா இதோட சின்ன சைஸ்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. கரண்டி டைப்பில் கிடைக்கிது, ஜல்லி கரண்டி டைப்லேயே கிடைக்கிது. நம்ம ஊரில் இரும்பு ஜாமான் விற்கிது இல்லைங்களா, அந்த கடைங்களில் வந்து இந்தமாரி அச்சுலாம் கிடைக்கிது. நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். இந்தமாரி வாணல், கரண்டி, இந்தமாரி ஜாமான் ஃபுல்லாக வந்து இரும்பு ஜாமான் விற்கிற கடைங்களில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது. இப்போ வந்து காரா சேவு ரெடி ஆகிடுச்சிங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயே வந்து நம்மளுக்கு காரா சேவு ரெடி ஆகிடுங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோவை தான் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துக்கிட்டோம். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடையில் போய் நீங்கள் வாங்க மாட்டீங்க, நீங்கள் வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தாங்க இது. 2 பொருள் 3 பொருள் இருந்தாலே போதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம வந்து காரா சேவு ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கடை பக்கமே போய் வாங்க மாட்டீங்க, நம்ம வீட்டிலே வந்து செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். இப்போ காரா சேவு வந்துங்க ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம சேனலில் வந்து இந்தமாரி மிச்சரு, காரா பூந்தி, எல்லாடை, முறுக்கு, தானிய வகை, சிப்ஸு வகை எல்லாமே வீடியோ போட்டுருக்குறோங்க.